Arudperunjyothi. தங்கம் சேர வேண்டுமா? தங்க நகை அடமானம் வீடு திரும்ப வேண்டுமா? உங்க வீட்டுல தங்கமே தங்க மாட்டேங்குது, தங்கம் தங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? தங்க கணபதி சூட்சம விரதம் வர இருக்கின்றது மார்ச் பதினாறாம் தேதி. தங்க கணபதி என்றால் என்ன, அன்றைய தினத்துல என்ன செய்யணும், என்ன மந்திரத்தை சொல்லணும் என்பதை இந்த பதிவுல பதிவு செய்யறேன். அட்சய திருதியை எப்படி செல்வம் வாங்கினா பல மடங்கு பிறகுமோ அது போலவே நம்மளோட தமிழ் வழிமுறையில ஆதி காலத்துல இருந்த ஒரு சூட்சமமான யோக சூட்சம ரகசியங்கள், ஞான நூல்கள்ல ரகசியமாக சொன்ன ஒரு ரகசியம்தான் தங்க கணபதி நாள். முழுமையா இந்த பதிவை பாருங்க, தங்கம் நிச்சயமாய் உங்களுக்கு தங்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, சுவாமி சரணம். தங்க கணபதி நேரம், அதாவது ஒவ்வொரு ஆண்டுலையும் ஒரு சூட்சமமான நாட்களை தங்க கணபதி நேரம்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு இது மூணுல இருந்து நான்கு முறை வரும். இந்த பங்குனி மாதத்துல இது அமைந்து வருகிறது. எப்ப அப்படின்னா மார்ச் பதினாறு, அதாவது ரோகிணி நட்சத்திரம், சனிக்கிழமை, அமிர்த யோகம், இது மூன்றும் சேர்ந்து வரக்கூடியத தங்க கணபதி நாள், தங்க கணபதி நேரம் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இது ஓலைச்சுவடி காலத்திலிருந்து இது இருக்கு. இந்த நாள்ல யார் ஒருவர் தங்க நகையை செய்ய கொடுக்கறாங்களோ, தங்க நகையை வாங்குறாங்களோ, தங்க நகையை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வராங்களோ அவர்களுக்கு தொடர்ந்து தங்கம் தங்கும், தங்கம் பெருகும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க நாள் தான் வரும் சனிக்கிழமை மார்ச் பதினாறாம் தேதி வருகிறது. இன்றைய தினத்துல நீங்க கண்டிப்பாக ஒரு பொட்டு தங்கமாவது வாங்குங்க. ஒரு கிலோ வாங்கணும், ஒரு பவுன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பொட்டு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு பெரிய நகைக்கடையிலே சின்ன காயின் கிடைக்கும். இத்தினோடு தகடு வாங்கினாலும் தங்கம் தங்கம் தான், இவ்வளவு பெரிய செயின் வாங்கினாலும் தங்கம் தங்கம் தான். அப்பேற்பட்ட தங்கத்தை வரும் சனிக்கிழமை வாங்குங்க. அதற்கு முன்னாடி உங்க வீட்டில் செய்ய வேண்டிய மந்திர பூஜையும் சொல்லிடுறேன். ஸோ அன்றைய தினத்துல காலையில எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், பெண்கள் தலைக்கு மட்டும் குளிக்கணும், மஞ்சள் தேய்த்து கொள்ளணும் முகத்திலையும் கால்களையும். அதற்கு அப்புறம் உங்க வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்னாடி ஒரு வெத்தலையில மஞ்சள்ல பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு ஓம் தங்க கணபதியே வசி வசி, ஓம் தங்க கணபதியே வசி வசி, ஓம் தங்க கணபதியே வசி வசி என்கின்ற மந்திரத்தை நூத்தி ஆறு முறை ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்த பிறகு அந்த மஞ்சளை கரைச்சி வீடு முழுவதும் தெளித்து விட்டு விட்டு நெற்றில வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் நீங்க நகை கடைக்கு போய் நகை வாங்கணும். வாங்குறது எப்ப, அந்த நாள் எந்த நேரத்துல வேணாலும் வாங்கலாம், நல்லதுதான். ஸோ ஏதோ ஒரு நேரத்துல போய் தங்கம் வாங்கிட்டு வந்து மீண்டும் உங்க பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த தங்கத்தை உங்க கல்லாப்பெட்டியில கேஷ் பாக்ஸ்ல பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கே தெரியாம உங்க வீட்டுல தங்கம் சேருவதையும் அடமான நகையை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்கள் உருவாகுவதையும் உங்களுக்கு செல்வம் சார்ந்த விஷயங்களை பெரிய முன்னேற்றங்கள் கிடைப்பதையும் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இது ஒரு சக்தி மிக்க வெற்றிகரமான ஒரு வழிபாடு. நானே இதுவரைக்கும் நிறைய பேருக்கு பொது வெளியில சொன்னதில்லை, இதுதான் முதல் முறையாக பொது வெளியில சொல்றேன். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த அற்புதமான தங்க கணபதி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. தங்கம் வாங்குங்க. ஐநூறு ரூபா கூட இல்லையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கும், அதற்கு உங்களுக்கு பணம் வரும், வாங்குங்க. நகைக்கடைக்கு போய் தான் வாங்கணும், ஆன்லைன்ல எல்லாம் வாங்க வேண்டாம். நகை வாங்க அந்த அமௌண்ட்டு கூட வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க விராலி மஞ்சளாவது வாங்குங்க அன்றைய நாள்ல. ஸோ வாங்கி கொண்டு வந்து நான் சொன்ன அதே வழிபாடுகளை வீட்டில் செய்யுங்க. பார்க்கக்கூடிய உங்களுக்கு தங்கம் சேரணும், செல்வம் சேரணும், கோடி கோடியா வந்து குவியணும் அப்படின்னு ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நிச்சயமா இந்த நாள் உங்களுக்கு செல்வ செழிப்பை அபரீதமாக தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யாரு தங்கம் வாங்க போறீங்க? கோல்டு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக நானும் அன்றைய தினத்துல பிரார்த்தனை செய்கின்றேன். தங்கம் பெருக, பெருகட்டும் பெருகட்டும் கோடி கோடியாய். தொடர்ந்து பல ஊர்களில் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்கங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ந்து எல்லா விதங்களிலும் முன்னேறக்கூடிய சூழல்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகின்றேன். தனிப்பட்ட முறையில என்னை சந்திக்கிறதுக்கு தனிநபர் ஆலோசனை மார்ச் பதினாறாம் தேதி கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மார்ச் பதினேழாம் தேதி ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் ஏழாம் தேதி பிஸ்னஸ் அட்ராக்ஷன் சக்சஸ்ஃபுல் ப்ரோக்ராம், அதாவது தொழிலில் நீங்க பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னா, தொழிலில் உங்களுக்கு நூறு நாட்கள்ல ஆயிரம் வாடிக்கையாளர் வரணும்னு நினைச்சீங்கன்னா, முதலீடு முதலீடு கிடைக்கணும், வியாபாரத்துல வெல்லணும், வியாபார கடனை சரி செய்யணும், வியாபாரம் சார்ந்த பெரிய வெற்றிகரமா உருவாக்கி பெரிய பிஸ்னஸ் சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க வரணும் அப்படின்னா ஏப்ரல் ஏழு சென்னையில ஒரு அற்புதமான ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. பெரிய வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
இது இல்லாமல் வர பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் நீங்க கலந்து கொள்ளலாம். அதற்கப்புறம் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் சங்கடஹர சதுர்த்தி இந்த முறை சிங்கப்பூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் விவரங்கள் மேலும் தெரிந்து கொள்ள கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். தங்க கணபதியின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன், நல்லது நடக்கட்டும். ஜெய் ஆனந்தம்.